வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் 15 டைப் ஆஃப் windows key இருக்குது பாருங்கள். இந்த windows key இதோட shortcuts தான் பார்க்க போகிறோம். பாருங்கள், Windows dot, Windows plus, Windows D, V, arrow, Windows tab, L. இந்த பட்டன் விண்டோஸ் கீயை ப்ரெஸ் பண்ணிவிட்டு எக்ஸு, டி, இந்த மாதிரியே ஷிஃப்ட்டு, ஐ, இது பாருங்கள், Windows plus shift plus S, அதுக்கப்புறம் Windows plus I, Windows plus R, Windows plus H, Windows plus print screen, இந்த மாதிரியே 15 டைப் ஆஃப் நம்ம விண்டோஸ் கீயை பார்க்க போகிறோம். அதில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா Windows plus dot, Windows plus dot. இப்போ நீங்கள் பண்ணிட்டு விண்டோஸ் ப்ளஸ் டாட் இந்த இருக்கு பாருங்க. இதை ப்ரெஸ் பண்ணையில் பார்த்தீங்கன்னா எனக்கு என்ன ஆகுதுன்னா இமேஜ் பேக்கர் வரும். ஏதாவது நான் ஒரு இமேஜ் எனக்கு ஏதாவது வேணும் பண்ணும், அதை நான் யூஸ் பண்ணோம்னா இந்த மாதிரி நான் பயன்படுத்தலாம். நீங்கள் பார்த்தீங்கன்னா கம்பெனியில் மின்னஞ்சல் இதெல்லாம் அனுப்புவீல்ல, அங்கே உங்களுக்கு இமேஜ் இந்த மாதிரி இமேஜ் இதெல்லாம் ஃபிக்ஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்போ நீங்கள் அந்த மாதிரி அழகாக நீங்கள் இந்த மாதிரி இமேஜ் பேக்கர் எது வேணாலும் நீங்கள் எப்படி எடுத்துக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா விண்டோஸ் ப்ளஸ்ஸு. இந்த விண்டோஸ் ப்ரெஸ்ட்டு இந்த ப்ளஸ்ஸு இதை ப்ரெஸ் பண்ணால் மேக்னிஃபயர் உங்களோட ஸ்க்ரீனை வந்து ஜூம் இன் ஜூம் அவுட் பண்ணலாம். இந்த வந்துருச்சு பாருங்கள் மேக்னிஃபயர்னு சொல்லி. இது ப்ளஸ்ஸு, இந்த இருக்குல்ல இந்த ப்ளஸ்ஸு மைனஸ் பண்ணினா அதுன்னா உங்களோட ஸ்க்ரீனை அப்படியே பெருசாக்கி நீங்கள் காமிக்க முடியும். அடுத்ததாக பாருங்கள் Windows plus D. Windows plus D நம்ம வச்சுருக்க சீட்டு ஃபுல்லாமே மினிமைஸ் ஆயிரும். கீழே வந்து டெஸ்க்டாப் மோடுக்கு வந்துடும். நம்ம என்னென்ன சீட்டு வச்சுருந்தோமோ அது எல்லாமே மினிமைஸ் ஆகி டெஸ்க்டாப் மோடுக்கு வந்துடும். திரும்ப நான் விண்டோஸ் ப்ளஸ் டியை ப்ரெஸ் பண்ணுறேன், பாருங்கள் பழைய மாதிரியாக வந்துருச்சு. அடுத்த ஷார்ட்கட் பார்த்தீங்கன்னா Windows plus V, Windows key plus V. இது பாருங்கள், இப்போ நம்ம என்னென்ன சர்ச் பண்ணுறோமோ, இப்போ நீங்கள் ஒரு வாட்ஸ்அப்லேயே நீங்கள் ஏதாவது ஒன்று சர்ச் பண்ணுவீங்க, இல்லை கூகுளில் போய் சர்ச் பண்ணி காப்பி பண்ணுவீங்க. அந்த காப்பி நம்ம என்னென்ன வேலை பார்த்தோமோ அதெல்லாம் இங்கே கிளிப் போர்டாக இருக்கும். அது நம்ம இப்போ ஈஸியாக பயன்படுத்தலாம். ஒரு ஒரு சில நேரம் ஏதாவது வேலை பார்த்துருப்பே, திடீர்னு ஏதாவது க்ளோஸ் பண்ணிட்டு போயிருப்பிய சம்திங். அப்போ என்னென்ன பண்ணமோ, இப்போ நான் வந்து computer keyboard shortcuts amazing Windows keys search பண்ணி அதை காப்பி பண்ணி, ஸோ இப்போ அதெல்லாம் எனக்கு காமிக்க வருங்க. இப்போ எனக்கு இதெல்லாம் வேணும்னு நினச்சின்னா நான் திரும்ப அதை நான் பயன்படுத்திக்க முடியும். இங்கே வேணும்னா பயன்படுத்திக்கலாம். விண்டோஸ் ப்ளஸ் we வந்து கிளிப் போர்டுக்குள்ளே ஷார்ட்கட்டு, ஓகேங்களா. அடுத்து அஞ்சாவது பார்த்தீங்கன்னா விண்டோஸ் ப்ளஸ் ஏரோ. இது வந்து ஸ்க்ரீனை வந்து நம்ம ரெண்டாக வேணுமா மூணாக வேணுமா அந்த மாதிரி பிரிச்சுக்கிறது நம்ம வேலை பார்க்குறதுல. பாருங்கள், இந்த இருக்குல்ல விண்டோஸை ப்ரெஸ் பண்ணிட்டு ஏரோ உங்கள் கீபோர்டில் ரைட் லெஃப்ட்டு இந்த மாதிரி மேலே இருக்குல்ல, இந்த இதையும் யூஸ் பண்ணலாம், இல்லை இதையும் யூஸ் பண்ணலாம். இப்போ நான் இந்த சைடு பண்ணுறேன் பாருங்கள், ஸ்க்ரீன்னு ஒரு சைடு வந்துருச்சு. அடுத்து ரைட் சைடு உங்களுக்கு என்ன ஸ்க்ரீன் வேணும்னு கேட்கல, நான் இதை ஃபிட் பண்ணிக்கலாம். இது ஏன்ட்டு ரெக்கார்டிங் ஆகிக்கிறதுக்கு அந்த ஸ்க்ரீன் ஆகுது, ஓகேங்களா. இந்த மாதிரி ரெண்டு ஸ்க்ரீனாக நீங்கள் ஃபிட் பண்ண முடியும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா விண்டோஸ் ப்ளஸ் டேப்பு. இந்த விண்டோஸ் ப்ளஸ் இந்த இருக்கவங்க டேப்பு, இந்த பட்டன் பண்ணினா நீங்கள் என்னென்ன ஸ்க்ரீன் வச்சுருக்கீங்களோ அது எல்லாமே டெஸ்க்டாப் மோடில் உங்களுக்கு காமிக்கும்.
திரும்ப நீங்கள் உங்களுக்கு எது வேணுமோ அதை சூஸ் பண்ணி நீங்கள் செலெக்ஷன் பண்ணலாம். ஓகேங்களா? உங்களுக்கு எந்த ஸ்க்ரீன் வேணுமோ அதை சூஸ் பண்ணி நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அடுத்ததை பார்த்தீங்கன்னா Windows + L. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஏதாவது எமர்ஜென்சியாக யாராவது கூப்பிட்றாங்க பண்ணுறாங்க அப்படின்னு போகல, Windows + L அப்படின்னா உங்களோட ஸ்க்ரீன் வந்து லாக் ஆயிரும். அப்புறம் நீங்கள் பாஸ்வேர்டு போட்டு தான் நீங்கள் ஓப்பன் பண்ணுற மாதிரி இருக்கும். பாருங்கள், Windows + L அமுக்குறேன், லாக் ஆயிடுச்சு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா Windows + X. இந்த விண்டோஸ் கீயை ப்ளஸ்ன்ட்டு எக்ஸ் பட்டனை ப்ரெஸ் பண்ணினா உங்களோட செட்டிங்ஸ் வரும். இதை உங்களுக்கு கொஞ்சம் காமிக்கிறேன். Windows + X பாருங்க, இந்த மாதிரி இந்த மாதிரி செட்டிங்ஸ் வரும். ஸோ நம்ம என்னென்ன இதெல்லாம் உங்களுக்கு வேணுமோ குயிக்காக போய் நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாம். சர்ச்சு, ரன்னு, ஷட்டவுனு இந்த மாதிரியா செட்டிங்ஸ்க்கு படுத்தலாம். ஓகேங்களா? Windows + X. அடுத்தது பார்த்தீங்கன்னா Windows + T. விண்டோஸை ப்ரெஸ் பண்ணிட்டு உங்கள் கீபோர்ட்லேருந்து டீயை ப்ரெஸ் பண்ணினா ஒரு சீட்லேருந்து இன்னொரு சீட்டுக்கு மூவ் ஆகுறதுக்கு யூஸ் ஆகும். ஓகேங்களா? Windows + T. இந்த பாருங்க, கீழே பாருங்கள், மூவ் ஆகிக்கிருக்கு பாருங்கள். ஸோ உங்களுக்கு எந்த சீட்டு வேணுமோ அந்த மாதிரி நம்ம கீழே கீழே உங்களுக்கு தெரியுங்களா, இந்த மாதிரி சீட்டை மூவ் பண்ணுறது. எது நீங்கள் எத்தனை சீட்டு, 10 சீட்டு ஓப்பன் பண்ணியிருந்தாலும் அந்த சீட்டுக்கு மூவ் ஆகிக்கிறலாம். அடுத்தது 10வது பார்த்தீங்கன்னா Windows + 1லேருந்து 9 எழுதி உள்ள கீ. இது என்னன்னு கேட்டிங்கன்னா நம்ம இங்கே வந்து கீழே இந்த டாஸ்பாரில் வந்து ஷார்ட்கட்டாக வச்சுருக்கிறத பயன்படுத்தலாம். நான் இந்த 1ல் இதை வச்சுருக்கேன், 2, இது 3, 4, 5 இப்படின்னு பயன்படுத்திக்கலாம். இப்போ நான் என்னோடய கீபோர்ட்லேருந்து Windows + 1 அமுக்குனேன்னா இப்போ 1ல் உள்ளது ஓப்பன் ஆகும் பாருங்கள். பாருங்கள், PDF 24ங்கிறது ஓப்பன் ஆயிடுச்சா? இந்த மாதிரி குயிக்காக ஓப்பன் பண்ணுறது. Windows + 2 வந்து ஸ்னிப் டூல், மூணாவது தான் மின்னஞ்சல் ஓப்பன் ஆகும். ஸோ இந்த மாதிரியாக 1லேருந்து 9 எழுதி நம்ம இங்கே ஷார்ட்கட்டாக வச்சு பயன்படுத்திக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா 11வது ஷார்ட்கட்டாக Windows + Shift + S press பண்ணிங்கன்னா வந்துருச்சுங்களா, ஒரு ஸ்னிப் டூல். ஓகேங்களா? இந்த ஸ்னிப் டூல் மூலமாக இப்போ நீங்கள் வந்து ஸ்க்ரீன்ஷாட்டு இப்போ எனக்கு இந்த இடம் மட்டும் எனக்கு வேணும்னா அதை இப்படி கேப்சர் பண்ணலாம். அந்த ப்ளஸ் வருதுங்களா? இப்போ இல்லை வீடியோ வேணும்னா அதே மாதிரியே நம்ம எந்த இடம் வேணுமோ, இந்த இடம் இப்போ எனக்கு வேணும்னா இதை பண்ணிட்டோம்னா அது நீங்கள் இப்போ வந்து ஸ்டார்ட் கொடுத்தீங்கன்னா வீடியோ ரெக்கார்டு ஸ்டார்ட் ஆயிரும். ஓகேங்களா? அந்த இடம் மட்டும். ஸோ உங்களுக்கு ஸ்க்ரீன் இல்லை இன்னும் கொஞ்சம் வேணும்னா நீங்கள் இது மாதிரி மேலே ஏற்றிக்கலாம், பண்ணலாம். இதே மாதிரி தான் ஃபோட்டோவும் இப்போ டக்குன்னு ஸ்னிப் டூல் மூலமாக ஃபோட்டோ எடுத்து நம்ம வாட்ஸ்அப்புக்கு அனுப்புனாலும் அனுப்பிக்கலாம். ஓகேங்களா? இப்போ நான் அதை க்ளோஸ் பண்ணிடுறேன். ஸோ Windows + Shift + Sங்கிறது வந்து ஸ்னிப் டூல் ஓப்பன் ஆகி அதன் மூலமாக நம்ம ஃபோட்டோ வீடியோ எல்லாமே ஸ்க்ரீன்ஷாட் மாதிரி எடுக்க முடியும். அடுத்தது பார்த்தீங்கன்னா Windows + I, Windows key + I அப்படிங்கிற நம்மளோட செட்டிங்ஸ் பேஜ் வந்துடுது. நம்ம ஹோம் பேஜில் உள்ள செட்டிங் பேஜ் இருக்குல்ல, அங்கே நம்ம என்னென்ன பண்ணுமோ அது அதுக்குள்ளே ஈஸியாக நம்ம குயிக்காக அக்சஸ் பண்ணுறதுக்கு போகலாம். Windows plus I setting page. ஓகேங்களா? இதை நம்ம க்ளோஸ் பண்ணிடுறேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா Windows plus R, Windows key plus R. இது வந்து ரன் டேப் ஓப்பன் ஆகுது. இதில் நம்ம ஏதாவது கமெண்ட் கொடுத்து ஓப்பன் பண்ணோம்னா நம்ம ஈஸியாக ரன் டேப் ஓப்பன் பண்ணலாம். இப்போ நான் வந்து ஆல்ரெடி அடிச்சிருக்கேன் பாருங்க, டெம்பரவரி பர்சன்டேஜ்னு. இது மூலமாக இப்போ டெம்பரவரி ஃபைல்லாம் இப்போ நான் ஓகே கொடுத்தேன்னா என்னோடய டெம்பரவரி ஃபைல்லாம் ஓப்பன் ஆகும். அதை போல் நான் இரேஸ் பண்ணுவேன். ஸோ அந்த மாதிரி இதெல்லாம் குயிக்காக நம்ம அதுக்கு போகலாம். ரன் டேப்பு கொண்டு வருங்க. இதெல்லாம் ஜங்க் ஃபைல்லாம் உட்காந்துருக்கு வருங்க. இதெல்லாம் நான் வந்து இரேஸ் பண்ணுறதுக்கு நான் இந்த மாதிரி பயன்படுத்துவேன். ஓகேங்களா? 14வது கீயாக இருக்கிறது விண்டோஸ் ப்ளஸ் ஹெச். அது வந்து voice typing. Windows plus H. Hi, how are you today? We are going to see 15 amazing Windows key shortcut. இந்த மாதிரியை நம்ம எவ்வளவு தெளிவாக பேசுகிறோமோ அவ்வளோ தெளிவாக அது வந்து டைப் ஆகும். ஓகேங்களா? விண்டோஸ் ப்ளஸ் ஹெச் வந்து வாய்ஸ் டைப்பிங். அடுத்தது பாருங்கள், விண்டோஸ் ப்ளஸ் பிரிண்ட் ஸ்க்ரீன் இருக்கு பாருங்க. விண்டோஸ் கீ அமைக்கிட்டு உங்கள் கீபோர்டில் பார்த்தீங்கன்னா பிரிண்ட் ஸ்க்ரீன் இருக்கும். அதை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உங்களோட ஹோல் ஸ்க்ரீனே உள்ளே வந்து கேப்சர் ஆயிரும். டக்குன்னு நீங்கள் போய் ஒரு வாட்ஸ்அப்பு எதுலையோ நீங்கள் அனுப்பணும் பண்ணணும் ஒரு அப்படிங்கிறதுக்கு குயிக்காக அனுப்ப முடியும். I hope உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் என்னோடய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண கையோட பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கன் ஆல்னு நோட்டிஃபிகேஷன் எனேபிள் பண்ணி வச்சுங்க. அப்பொழுது நான் போடுற அடுத்தடுத்த வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து கிடைக்கும். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.